அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. jathagam வந்துகிட்டு இருக்குது. மகர லக்னம் ரெண்டு டிகிரி லக்னத்திலேயே வந்து சுக்கிரன் ஒன்பது டிகிரி, சூரியன் ஒன்பது டிகிரி. சுக்கிரனை ஒரே டிகிரியில வந்து சூரியன் வந்து அஸ்தங்கப்படுத்தி அங்கே சூரியன் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறாரு. மூணாம் வீட்டில் கேது, ஆறாம் வீட்டில் சந்திரன் குரு, ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய், எட்டாம் வீட்டில் சனி, ஒன்பதாம் இடத்துல ராகு, பனிரெண்டாம் வீட்டில் வந்து புதன். இதுதான் jathagam. இந்த jathagam த்தை நான் பார்த்த உடனே குருவோட வீட்டில் குருவோட தொடர்பு பெற்ற கிட்டத்தட்ட பௌர்ணமிக்கு ஒரு நாள் முன்னாடி பிறந்த சுக்லபட்சம் சதுர்தசியில பிறந்த jathagam. பௌர்ணமி சந்திரன் அதியோகத்திலையும் குருவோட வீட்டில் குருவோட தொடர்புல உள்ள புதன் தான் அதிக சுபத்துவ கிரகம். அதுக்கப்புறம் சூரியன் வந்து சுக்கிரனை ஒரே டிகிரியில் அஸ்தங்கப்படுத்தி இருக்கிறதுனால பரிவர்த்தனை அடைஞ்ச இந்த சூரியன் தான் ரெண்டாவது சுப சுபத்துவ கிரகம். அந்த அடிப்படையில் நான் இவர் கேட்டது வந்து ஐடி ஃபீல்டில் மேனேஜர் மாதிரி இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாங்க நான் ஐடி ஃபீல்டில் மேனேஜராக இருக்கிறேன், நல்ல சேலரி வாங்குறேன்னாரு. இப்போ இந்த இடத்துல அரசாங்க வேலை எங்கே மிஸ் ஆகுதுன்னா சிம்மத்தில் வந்து சனி தொடர்பு இல்லைன்னா இவர் அரசு வேலையில் வந்து ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஜாதகங்க. அந்த இடத்துல வந்து லக்னாதிபதி பரி பரிவர்த்தனை அடைகிறதுனாலையும் லக்னம் சுபத்துவமாக இருக்கிறதுனாலையும் இது ஒரு நல்ல jathagam தான். சனி வந்து பெரிய இதெல்லாம் பாதிக்கப்படலை. அவர் சிம்ம வீட்டில் பகைப்பட்டு இருந்தாலும் அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. இந்த jathagam த்தில் புதனோட துறைகளில் மேனேஜராக இருக்கிற அமைப்புகள் வந்து இதில் வந்துடுச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதுனால இவர் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வீ செலவாளி தான். அதிகப்படியான செலவுகள் செய்யறதுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து தயங்காத நபர் தான். நீங்க வந்து கடுமையான செலவாளிங்கன்னு சொல்லும்போது அதையும் அவர் ஒத்துக்கிட்டார். ஆமாங்க, பன்னிரெண்டாம் இடம் வந்து அதிக சுபத்துவமா இருக்கிறதுனால கண்டிப்பா செலவாளியா தான் இருப்பாங்க. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள்லாம் அமையும்னா ஒரு தடவை போயிட்டு வந்திருக்காங்க, எனக்கு அதுல பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னாரு. ஆனால் கண்டிப்பா வந்து வெளிநாடுக்கெல்லாம் போய் செட்டில் ஆகக்கூடிய ஒரு நல்ல jathagam தான். பிறந்த ஊர்ல வந்து நீண்ட நாள் வசிக்க முடியாத ஒரு நல்ல jathagam. ஜோதிட விதிகள்லாம் நல்லா வரும். பொதுவாக இந்த ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு புதன் சுபத்துவம், புதன் சுபத்துவம் ஆனாலே ஜோதிடம் அங்கே வந்துடும். அதனால ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குற நிறைய பேருக்கு வந்து புதன் ஜோதிடத்துறை மேலேயும் வந்து ஒரு ஆர்வம், ஜோதிடத்துல நம்பிக்கை, அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டிப்பா வரதான் செய்யும். அதே மாதிரி ஜோதிட நம்பிக்கை உள்ள நபர் தான். இவர் கேட்ட கேள்வி என்ன கேட்டார்னா, இவர் வந்து இப்ப பெரிய கடன்ல மாட்டிக்கிட்டாங்க, ரெண்டு கோடி ரூபா கிட்ட கடன் சொன்னார். நான் வந்து அடுத்த கேள்வி கேட்டது என்னன்னா, இவருக்கு நடந்த தசாபுத்தி அமைப்புகளை பார்த்தீங்கன்னா புதன் தசை தான் நடந்துட்டு இருக்குது. புதன் என்ன இருந்தாலும் இவருக்கு ஆறுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி, ஆறாம் வீட்டோட தான் தொடர்புல இருக்காரு. ஆனால் சுபத்துவமா இருக்காரு. சுபத்துவமா ஆறாம் வீட்டுல தொடர்புல இருக்கிற அந்த புதன் வந்து சுபக்கடனா தான் கொடுத்துருவாரு. வீடு கட்டினீங்களா அப்படின்னா ஆமாங்க ரெண்டு கோடிக்கு வீடு தான் கட்டினேங்காரு. அப்போ சுபக்கடனா தான் அவர் கொடுப்பார ஒழிய பாவக்கடன்களை கொடுக்க மாட்டாரு. ரெண்டு கோடி ரூபாய்க்கு கடன் வாங்கினாலும் அதை திருப்பி கட்டுற அளவுக்கு ஜாதகர் வந்து வலுவான ஜாதகர் தான். jathagam வந்து நல்ல வலுவான jathagam, அதை திருப்பியும் கட்டிடுவாரு. அதே நேரத்தில் புதன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற கேது, புதன் முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற கேது வந்து உபஜயஸ்தானத்துல குருவோட வீட்டுல நல்ல நிலைமையில தான் இருக்காரு. கேது முடிஞ்சதுக்கு அப்புறம் வர்ற சுக்கிரன் இந்த லக்னத்துக்கே வந்து ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் ரெண்டு வீட்டுக்கும் மறையாம சூரியனால அஸ்தங்கப்படுத்தப்பட்டிருந்தாலும் பௌர்ணமி சந்திரன் அதியோகத்துல இருக்கிறதுனால அஸ்தங்க தோஷத்துக்கு அது நிவர்த்தி அப்படிங்கிற அடிப்படையில் அடுத்தடுத்த தசாபுத்திகள் நல்லா இருக்கும் போது இவர் மீண்டு வந்துடுவார். பெரிய பிரச்சனையிலலாம் மாட்ட மாட்டார். இவர் என்கிட்ட கேட்டது என்னன்னா, நான் எக்ஸ்போர்ட் பண்ணலாமானார். தாராளமா பண்ணலாங்க. கடகம் சுபத்துவம், கடகாதிபதி சுபத்துவம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம் சுபத்துவம், கண்டிப்பா எக்ஸ்போர்ட் துறை பண்ணலாம். பெரிய லெவலில் நீங்க சாதிக்க முடியும்.
பொறுமையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு போட்டு பண்ணுங்க, நல்ல நிலைமையிலேயே இருப்பீங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ப்ரிடிக்ஷன். அவர் கேது திசை முடிகிற வரைக்கும் நான் இந்த ஃபீல்டில் தாங்க இருக்க போகிறேன், இதே ஐடி ஃபீல்டில் தான் தொடர போகிறேன். சுக்கிர திசையில் வந்து எப்படி இருக்கும் தான் கேட்டார். சுக்கிர திசை அருமையாக இருக்கும், தாராளமாக பண்ணுங்க அப்படிங்கிறத என்னுடைய அட்வைஸ். இன்னொரு முக்கியமான விஷயம் ஒரு ஜாதகத்தில் நான் சொன்னது என்னன்னா, ரெண்டு உஷ்ண கிரகங்கள் நீச்ச செவ்வாயும் சூரியனும் லக்னத்தோட தொடர்பில் இருக்கிறதுனால ப்ரெஷர் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குவாங்க. பிளட் ப்ரெஷர் அந்த வியாதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் மனசை வந்து சாந்தமாக இருக்க முயற்சி பண்ணுங்கன்னு சொல்லும்போது, ஆமாங்க உண்மையிலேயே எனக்கு இருக்குதுங்க, அந்த வியாதி இருக்குது, அதுக்கு நான் வந்து டேப்லெட் எடுத்துட்டு இருக்கேன். இது எல்லை மீறுமானா ஏற எல்லை மீறாது. ஏன்னா ஆறாம் இடத்துல ஒரு பாவத்துவமா இல்லை. ஆறாம் இடம் பாவத்துவமா இருந்தாலும் ஆறாம் அதிபதி பாவத்துவமா இருந்தாதான் அது எல்லை மீறும். இது வந்து எல்லை மீறாதது. இப்போ ஆறாம் அதிபதி பாவத்துவமா தசை அந்த புதன் நடந்திருந்தாருன்னா இவர் வந்து தீய வழிகளில் தேவையில்லாத விஷயங்கள்ல வந்து கடனை இழுத்து விட்டு அதை கெட்ட முடியாத அசுப கடன்களை ஆக்கியிருக்கும். சுப கடன்கள் சுப வியாதிகளுக்கு உள்ள வித்தியாசத்தை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த ப்ரெஷருங்கிறது வந்து நம்ம டேப்லெட் போட்டு கண்ட்ரோல் பண்ண முடியும். அதாவது எல்லை மீறாத வியாதிகள், உயிரை வந்து உயிர்கொல்லி நோய்கள் கிடையாது இது அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த jathagam வந்து பல விஷயங்களுக்கு வந்து உணர்த்துறதுக்கு வந்து நல்ல ஜோதிட ரீதியாக வந்து நல்ல எடுத்துக்காட்டான ஜாதகமாக இருந்தது. அதுதான் இன்னைக்கு உங்க கூட இதை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் உங்களை மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.